இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை எட்டாயிரரூவா மட்டும்தான். ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் பார்க்கிங் கிடையாது. வீடு நார்மலான வீடு தான். ஓரளவுக்கு தான் நல்லாயிருக்கும். யாருக்கு விருப்பம் இருக்கோ, யாருக்கு தனி வீடு வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும், ரொம்ப ராயலாலாம் இருக்காது. வீடு தனி வீடு. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். வீட்டோட லொக்கேஷன் வந்து திருப்பரங்குன்றத்துக்கு பக்கத்தில் வரும், பசுமலை ஏரியா. பைக் பார்க்கிங் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்தான் வீடு. தண்ணி வசதி இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. வாடகை எட்டாயிரரூவா, அட்வான்ஸ் முப்பதாயிரரூவா. லொக்கேஷன் மதுரை பசுமலை. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள் மெம்பர்ஷிப் ஆகிட்டு. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது.